அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக ஐந்து முப்பத்தி ரெண்டு மணிக்கு பிறகு ஒரு அதிசயம் நிகழப்போகிறதுங்க. அதாவது ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாத அமாவாசை நிகழப்போகிறது. இந்த அமாவாசை அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அந்த வகையில் அமாவாசை அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. அப்படி பார்க்கும் பொழுது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒவ்வொரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறக்கூடிய இந்த கிரக மாற்றமானது கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது? கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு அமாவாசை நிகழக்கூடிய கிரக மாற்றம் அவர்களுக்கு சுபமாக அமையப்பெறுமா அல்லது அசுபமாக அமையப்பெறுமா, அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி நிகழக்கூடிய அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது, அதாவது ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழிலில் புதிய கொள்முதல் மூலமாக அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்பட வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கு. புதிய வாகன யோகம் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். தீர்த்த யாத்திரையும் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். வெகு நாட்களுக்கு பிறகு வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினருடன் சினிமா, டிராமா அப்படின்னு போகிறதுனால மனம் மகிழுங்க. அதே மாதிரி ஞானிகளின் அருளால் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படதாக செய்யும். அதிகாரிகளிடம் பணிவுடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா எதிர்பார்க்கக்கூடிய பணி உயர்வுகள் எளிதாக கிடைக்கக்கூடும். சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய நிலையும் ஏற்படலாம். மாணவர்கள் உங்கள் கடின உழைப்பால் கல்வியில நல்ல தேர்ச்சி அடைவாங்க. பணிபுரியும் பெண்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றங்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வர வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய சேவைகள் மேலதிகாரிகளால் அங்கீகரிக்கப்படும். அத்துடன் நல்ல பாராட்டையும் பெறுவீங்க. உயர் அதிகாரிகளின் நட்பால ஆதாயமும் பெறுவீங்க. வியாபாரம் மற்றும் தொழிலில் புது புது மாற்றங்களால் வருமானம் அதிகரித்து காணப்படும். வாடிக்கையாளர்களிடம் நெளிவு சுழிவாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது.
வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கப்பெறும். நினைத்தபடி அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் எவ்வித தடையுமின்றி வெற்றி பெறும். சுப காரியங்களுக்கு வீடே விழா கோலம் போடும் அப்படின்னு கூட சொல்லலாம். திடீரென ஏற்படக்கூடிய பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார நிலை உயர்வால பணவரவுகள் திருப்திகரமாகவே இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை லாபங்கள் பெற்று உற்சாகமாக திகழ்வீங்க. சிலருக்கு பிள்ளை பேறு ஏற்படலாம். அதே மாதிரி தொழிலில் புதிய வாய்ப்புகள், லாட்டரி யோகம் ஆகியவை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு அக்னி பயம், திடீர் விபத்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்க. எந்த காரியத்தையுமே முழு திறமையையும் காட்டி திறம்பட செய்யக்கூடிய உங்களுக்கு செயல்திறன் அதிகரித்து காணப்படும். அதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை எளிதாக அடைவீங்க. சிலருக்கு மற்றவர்களை ஆணையிடும் உயர் பதவி கிடைக்கப்பெறும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல காலம் பிறக்க பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷத்திற்கு குறைவில்லாது நினைத்திருக்கும். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். தங்களுடைய தனி திறமைக்கு ஏற்ப பெயரும் புகழும் கிடைக்கப்பெறுவீங்க. வரவுக்கு மீறிய செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை உயர்த்துவது நல்லது. பதறாத காரியம் சிற சிதறாது முடியும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு காரியத்தையும் பதட்டமின்றி பொறுமையாக செய்யறீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம். பணிபுரியும் பெண்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இட மாற்றங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. சிலருக்கு பணி அப்படி இல்லைன்னா வீடு ஆகிய இடமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் வாணிபத்தால் தனலாபம் அதிகரிக்கலாம். பெரியவர்கள் ஆசையால நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். சுப செய்திகள் வந்து காதுகளில் தேனை பாய்ச்சும். புதிய கொள்முதல்களால் வியாபாரம் பெருகி லாபம் அதிகரிக்கலாம். பொழுதுபோக்கு செலவுகள் அதிகமாகும். பணியாளர்கள் கடினமாக உழைத்தாலும் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காது. சிலருக்கு புது தெம்பு உற்சாகமும் கூடும். புதிய கடன்களை அடைக்க சேமிப்புகளில் இருக்கக்கூடிய பணத்தில் கை வைக்க வேண்டிய நிலை உருவாகலாம். பங்கு சந்தையில் ஆலோசித்து முதலீடு செய்வது ரொம்ப நல்லது. புத்திர பாக்கியம், சுப காரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் இல்லத்துல மகிழ்ச்சி பொங்குங்க. புதிய விரிவாக்கங்கள் செய்யறதுனால தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பணிவுடன் நடக்க நடக்கும் பணியாளர்கள், அதிகாரிகள் உதவியால உயர் பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே மாதிரி திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். தேவையற்ற அலைச்சல் தரக்கூடிய பயணங்கள் தேக்கம் குறையுங்க. அதே மாதிரி கடமை உணர்வு மிக்க அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகளை இடும்படியான அதிகாரம் மிக்க உயர் பதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடைய கடின உழைப்பு தேவைப்படும். பல வகையான உயரக வாகன வசதி அமைய பெறலாம். கணவன் மனைவிக்கு இடையே மிகுந்த ஒற்றுமை ஏற்பட்டு சந்தோஷம் நிலவும். அலங்கார பொருட்கள் மற்றும் வாசனை திரவிய வியாபாரங்கள்ல அதிக லாபம் காண முடியும். நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்கள்ல ஈடுபட்டா அதுல இழப்பை தவிர்க்க முடியும். அதே மாதிரி உறவுகளுடன் எப்போதுமே இல்லாத அளவுக்கு ஒற்றுமை ஓங்கி காணப்படும். தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் அடைய புதிய யுத்திகளை கடைபிடிப்பீங்க. எதிர்பாராத விருந்தினர் வருகையால் வீட்டில் கும்மாளம் குஷியும் இருக்குங்க. செலவுகளுக்கும் குறைவிருக்காது. அரசு வகையில் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளும் கிடைத்து வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமும் அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே கோபம் மறைந்து சமாதானமாகி இணைந்து பேரின்பம் அடைவீங்க. அளவுக்கு அதிகமாக அன்பு காட்டும் பெண்களின் ஆதரவால லாபம் அதிகரிக்கலாம். குழந்தைகளின் சுட்டித்தனம் மற்றும் சேட்டைகளை கண்டு மனமகிழ்ச்சி அடைவீங்க. உறவுகளின் உல்லாச பொழுதுபோக்குகளும் விருந்தினர் வருகையால் செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். பணிபுரியும் இடத்துல உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. தொழிலில் ஏற்படக்கூடிய முழுமையான ஈடுபாடு காரணமாக தாராளமான பணவரவு இருக்கும். சிலருக்கு பருவ மாற்றம் காரணமாக ஜலதோஷம், தலைவலி, காய்ச்சல் அப்படின்னு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக வைத்திய செலவுகள் கூடலாம். வீட்டில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் காரணமாக கோபமும் உணவின் மீது வெறுப்பும் ஆகியவை ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அரசாங்கத்திடம் இருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள், அனுகூலமான செய்திகள் வந்து சேர வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. பாசமிக்க பெண்களால் மனமகிழ்ச்சி உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். பயணங்களால் சுகம் ஏற்படும். எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பணவரவு உருவாகலாம். உறவுகள் மூலமாகவும் பண உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. புதிதாக தொழில் மேற்கொள்ளப்படும் விஸ்தரிப்பு நடவடிக்கைகள் மூலமா வருமான வாய்ப்புகள் பெருக வாய்ப்பிருக்கு. தேவையற்ற கோபத்தை குறைத்து கொண்டீங்க அப்படின்னா குடும்பத்துல குழப்பங்கள் குறைய ஆரம்பிக்கும். தந்தை வழி உறவுகளால வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்கள் தொடர்பால சஞ்சலம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால அத்தகையோரை விட்டு விலக்குவது உத்தமம். வீட்டில் சுப காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடந்து முடியும். புதிய தொழிலாளர் சேர்க்கை காரணமாக தொழில் எதிர்பார்ப்புக்கு மேல உற்பத்தி பெருக ஆரம்பிக்கும். புத்திர பாக்கியம் ஏற்படும். தாய் மூலமாக நன்மைகள் உருவாக பெறலாம். உங்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம். துவக்கத்துல பண விஷயமான சிந்தனைகள் தலை தூக்கலாம்.
சிலருக்கு ஆரோக்கிய குறைவு, காவல்துறையினர் வழி அச்சம் ஆகியவையும் உருவாகலாம். திட்டமிட்டபடி பயணங்களில் முன்பதிவு கிடைக்காம தடைகளும் ஏற்படலாம். பிறரின் உயர்வு கண்டு ஏற்படும் பொறாமை மற்றும் கோபங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. மனதில் தெய்வ சிந்தனையும் தர்ம சிந்தனையும் நிலைத்திருக்கும். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பணம் சம்பாதிக்கிறதுல ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படலாம். வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தா வீட்டில் அமைதி நிலவும். திடீர் பயணங்கள் மூலமாக ஆதாயங்கள் ஏற்படலாம். பழைய கடன்களை அடைத்தும் விடுவீங்க. நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் எவ்வித தடையுமின்றி வெற்றி பெறும். சுபகாரியங்களுக்கு வீடே விழாக்கோலம் போடும். திடீரென ஏற்படக்கூடிய பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் உருவாகலாம். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வர வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய சேவைகள் மேலதிகாரிகளால் அங்கீகரிக்கப்படும். அத்துடன் நல்ல பாராட்டையும் பெறுவீங்க.